Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி நாம் வந்து நாற்பத்தைந்து வயது தாண்டிய பெண்களுக்கு மூட்டு வலியெல்லாம் வருதில்ல, அது எலும்பு தேய்வு இதெல்லாம் இருக்குது. அது எப்படி வருது, அதுக்கு குணமாக்கிறதுக்கு என்னங்கிறத பற்றி தான் நாம் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது நாற்பத்தெட்டு வயது பெண்களுக்கு எல்லாருக்குமே கால்சியம் வந்து கம்மியாயிடும். அதனால் வந்து நமக்கு வந்து இந்த காலில் மூட்டு வலி இதெல்லாம் வரும். இடுப்பில், அப்புறம் வந்து முதுகில், முக்கால்வாசி பெண்களுக்கு வந்து முதுகில் வந்து மூட்டு வலி வரும். அதில் வந்து என்ன குறைபாடுனா கால்சியம். அந்த கால்சியம் குறைபாடு கொண்டவர்கள் வந்து பின்பற்றக்கூடிய உணவு முறை குறித்து தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது கீரை, கீரையிலிருந்து கிடைக்கும் சத்துக்கள் வந்து நிறையா இருக்குது. அதாவது என்ன கீரைன்னா முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை வந்து ரொம்ப நல்லது நம்ம உடம்புக்கு. வந்து உடலில் வந்து எலும்புகள் வந்து ஆரோக்கியமாக இருப்பதற்கும், பற்கள் வலிமையாக இருப்பதற்கும், தசைகள் சீராக இயங்குவதற்கும் கால்சியம் சத்தும் அவசியம். அதாவது அதுக்கு இதை தவிர வந்து
இருதயம் போன்ற உறுப்புகளின் ஆரோக்கியத்திற்கும் கால்சியம் தேவைப்படுகிறது. அந்த வகையில் உடலில் கால்சியம் குறைபாடு இருந்தால் சில அறிகுறிகள் இருக்கும். அதாவது மெனோபாஸ் நேரங்களில் பெண்களுக்கு எலும்புகளின் அடர்த்தி குறைய தொடங்கும். சிறிய அடிபட்டாலே பற்கள் மற்றும் எலும்புகள் உடைந்துவிடும் நிலை ஏற்படும். அதிகமாக மூச்சு வாங்குதல், சருமம் வறட்சியாவதும் இதற்கான அறிகுறிகள் தான். இதனால் கால்சியம் சத்து நிறைந்த உணவுகளை அவசியம் சாப்பிட வேண்டும். எனினும் கால்சியம் சத்தை உடல் எடுத்துக்கொள்ள விட்டமின் டி த்ரீ அவசியமாகும். இதனை சூரிய ஒளியில் இருந்து பெற்றுக்கொள்ளலாம். தினமும் ஒரு கீரை வகையை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக முருங்கைக்கீரை உணவில் இருப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். எனவே வாரத்திற்கு இரண்டு அல்லது மூன்று முறையாவது முருங்கைக்கீரையை எடுத்துக்கொள்ள வேண்டும். இது வந்து ரொம்ப முக்கியம். இல்லை என்றால் முருங்கைக்கீரை பொடியை பொடி வந்து அதாவது நம்ம வந்து நிறைய கிடைக்கும். அது மாதிரி முருங்கைக்கீரை பொடியை வந்து தேனில் கலந்து சாப்பிடலாம். கால்சியம் குறைபாடு பெரும்பாலும் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேலேயே பெண்களுக்கு ஏற்படும் பெண்களுக்கு வருகிறது. இதனால தான் எல்லா பெண்களுமே கண்டிப்பாக முருங்கைக்கீரையை சாப்பிட வேண்டும். ஏன்னா வந்து முருங்கைக்கீரையில் வந்து அவ்வளோ சத்து இருக்குது. முருங்கைக்கீரை நான் ஏற்கனவே வந்து உங்களுக்கு மிரு முருங்கைக்கீரை வந்து சாம்பார், அது இல்லாமல் வந்து முருங்கைக்கீரையில் எல்லாமே நான் போட்டிருக்கிறேன். முருங்கை வந்து ரொம்ப கால்சியம் சத்து உள்ளது. அதனால் வந்து எல்லாருமே பெண்கள் எல்லோரும் இல்லை எல்லாருமே நம்ம சாப்பிட்றது நல்லது. முருங்கைக்கீரையை எல்லோரும் அடிக்கடி எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.